யூசுவாவின் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாம் சீட்டு செமியோனுக்கு விழுந்தது செமியோன் புத்தரின் கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் யூதா புத்தருடைய சுதந்திரத்தின் நடுவே இருக்கிறது அவர்களுக்கு சுதந்திரமாக கிடைத்த பட்டணங்கள் ஆவன பேசபா சேபா மொலாதா ஆசார் சூகல் ஆசார் சுகால் பாலா ஆத்சேன் எல்தோலாத் பெத்தூல் ஓர்மா சிக்லாக் சூசா பெத்லபோ ஓத் சருகேன் பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் உட்பட பதிமூன்று மேலும் ஆயின் ரிமோன் இத்தேர் ஆசான் எனும் நாலு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே இந்த பட்டணங்களை சுற்றிலும் பால்லாத் பெயர் மட்டும் தெற்கே இருக்கிற ராமதாத் மட்டும் இருக்கிற எல்லா கிராமங்களுமே இவை சிமியோன் புத்தருடைய கோத்தரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் சிமியோன் புத்தருடைய சுதந்திரம் யூதா புத்தரின் பங்கு வீதத்திற்குள் இருக்கிறது யூதா புத்திரின் பங்கு அவர்களுக்கு மிச்சமாக இருந்தபடியார் சிமியோன் புத்திரர் அவர்கள் சுதந்திரத்தின் நடுவிலே சுதந்திரம் பெற்றார்கள் மூன்றாம் சீட்டு செபலோன் புத்தருக்கு விழுந்தது அவர்களுக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திர பங்கு வீதம் சாரித் மட்டுமல்லது அவருடைய எல்லை மேற்கே மாராலாவுக்கு ஏறி தாபேசத்துக்கு வந்து யொக்னாயாமிற்கு எதிரான ஆற்றுக்கு போகும் சாரிதியிலிருந்து அது கிழக்கே சூரியன் உதிக்கும் முனையாய் கிஸ்லோதாபோரின் நடத்திற்கு திரும்பி தாபாரத்துக்கு சென்று பப்பியாயோவுக்கு ஏறி அங்கே இருந்து கிழக்கு புறத்திலே எபேரையும் இத்தாகாத் சீனையும் கடந்து ரிம்முன் மெத்தோவாருக்கும் நேயாவுக்கும் போகும் அப்புறம் அந்த எல்லை வடக்கே அனதோனுக்கு திரும்பி எப்தாவேலின் பள்ளத்தாக்கிலே முடியும் காத்தாத் நகலால் சிம்ரோன் இதாலா பெத்லஹேம் முதலான பன்னிரெண்டு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் செபிலோன் புத்தருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் நாலாம் சீட்டி சக்காருக்கு விழுந்தது இசக்காற்பத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த எல்லை இஸ்ரேல் கெசுலோத் சூனேம் அப்ராஹிம் சீகோன் அனாகராத் ராபித் கிஷோன் அபெத் ரமேத் என்கன்னீம் என்காதா பெத் பாத்செஸ் இவைகளே அப்புறம் அந்த எல்லை தாவூருக்கும் சகசி பெஸ்ஸி பெக்கும் வந்து யோர்தான் நிலை முடியும் அதற்குள் பதினாறு பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உண்டு இந்த பட்டணங்களும் இவைகளை சேர்ந்த கிராமங்களும் இசக்கார் புத்தரின் கோத்தரத்திற்கு அவர்களுடைய வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் ஐந்தாம் சீட்டு ஆசிரியர் புத்தருடைய கோத்தரத்துக்கு விழுந்தது அவளுடைய வம்சங்களின்படி அவளுக்கு கிடைத்த எல்லை எல்காத் ஆலி பெய்தேன் அக்சாக் அலெமெலிக் அமாத் மெஷியால் இவைகளே பின்பு அது மேற்கே கர்மேலுக்கும் சீகோர்லிப்போ லிப்னாத்திற்கும் சென்று கிழக்கே பெத்தாகோனுக்கு திரும்பி ஷெபலோனுக்கு வடக்கே இருக்கிற இப்தாவேலின் பள்ளத்தாக்குக்கும் பெத்தமேக்குக்கும் நெகியலுக்கும் வந்து இடதுபுறமான காபோலுக்கும் எப்ரோனுக்கும் ரேகாவுக்கும் அமோனுக்கும் கானாவுக்கும் எரி பெரிய சீதோர் மட்டும் போகும் அப்புறம் அந்த எல்லை ராமாவுக்கும் தீர் என்னும் அரணிப்பான பட்டணம் மட்டும் திரும்பும் பின்பு அந்த எல்லை ஓசாக்கு திரும்பி அக்ஸிபின் எல்லை ஓரத்தில் உள்ள சமுத்திரத்திலே முடியும் உம்மாவும் ஆப்பைக்கும் ரேகோ பொம் அதற்கு அடுத்திருந்தது அடுத்திருக்கிறது இந்த பட்டணங்களும் அவைகளின் இவைகளின் கிராமங்களும் இருபத்தி ரெண்டு இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் ஆசிரியர் போத்திரத்தின் கோத்தரத்துக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் ஆறாம் சீட்டு நப்தலி புத்திரருக்கு விழுந்தது நக்தலி புத்தருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த எல்லை ஏலேப்பிலும் சானானிலும் உள்ள அல்லோனிலும் இருந்து வந்து ஆதமி நெக்கேபின் முதலும் மேலும் யாப்னியேலின் மேலும் லகூம் மட்டும் போய் யோர்தானில் படியும் அப்புறம் அந்த எல்லை மேற்கே அஸ்னோதா போருக்கு திரும்பி அங்கே இருந்து ஒக்கோவுக்கு சென்று தெற்கே செபிலோனையும் மேற்கே ஆசேரையும் சூரியோதய புறத்திலே யோர்தான் நிலை யூதாவையும் சேர்ந்து வரும் அரணிப்பான பட்டணங்களாவன சீத்திம் சேர் அம்மா ரக்காத் கெனரேத் ஆதமா ராமா ஆத்சோர் கேதேஷ் எப்ரேயே என் ஆட்சோர் ஈரோன் மெக்தாலே ஓரா ஓரேம் பெதானாத் பெத்சிமேஸ் முதலானவைகளே பட்டணங்களும் அவைகளின் உட்பட்ட உட்பட பத்தொன்பது இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் நத்தலை புத்தருடைய கோத்தரத்துக்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்திரம் ஏழாம் சீட்டு தான் புத்தருடைய கோத்தரத்திற்கு விழுந்தது அவர்களுக்கு அவர்கள் அம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரத்தின் நிலையாவது சோரா எஸ்தாபோல் இர்செமேஸ் சாலாபின் அயலோன் எத்லா ஏலோன் திம்னாதா எக்ரோன் எல்தெகே கிபெத்தோன் பாலத் ஏகுத் பெனபெராக் காத்திரிமான் மெஹார்கோன் ராகோன் என்னும் பட்டணங்களும் யாப்போக்கு எதிரான எல்லையுமே தான் புத்திரின் எல்லை அவர்களுக்கு ஒடுக்கமாக இருந்தபடியால் அவர்கள் புறப்பட்டு போய் லேசியமின் மேல் நுத்தம் பண்ணி அதை பிடித்து பட்டயக்கருக்கினால் சங்கரித்து அதை சுதந்திரத்து கொண்டதிலே அதிலே குடியிருந்து லேசியமுக்கு தங்கள் தாப்பனாகிய தானுடைய நாமத்தின்படியே தான் என்று பெயரிட்டார்கள் இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் த தான் புத்தரின் கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்திரம் தேசத்தை அதன் எல்லைகளின்படி சுதந்திரமாக பங்கிட்டு தீர்ந்தபோது இஸ்ரேல் புத்திரர் நோனின் குமார்னா யோசவாவுக்கு தங்கள் நடுவிலே ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார்கள் இப்ராஹிம் மலை தேசத்திலே மலை தேசத்தில் இருக்கிற திம்நாத் சேரா எனும் அவன் கேட்ட பட்டணத்தை அவனுக்கு கத்தருடைய வாக்கின்படியே கொடுத்தார்கள் அந்த பட்டணத்தை அவன் கட்டியதிலே கூடியிருந்தான் ஆசாரியனாகிய எலியேசாரும் நூனின் குமார் சுவாவும் கோத்திர பிதாக்களுடைய தலைவரும் சீலோவிலே ஆசிரிப்பு கூடாரத்தின் வாசலே கத்தருடைய சன்னதியில் இஸ்ரேல் புத்திரின் கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு கொடுத்த சுதந்திரங்கள் இவைகளே இவ்விதமாய் அவர்கள் தேசத்தை பங்கிட்டு முடித்தார்கள் யோசுவாவின் புத்தகம் அதிகாரம் இருபது கத்தர் யோசுவாவை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தருடைய சொல்ல வேண்டியது என்னவென்றால் அறியாமல் கைப்பசகாய் ஒருவனை கொண்டவன் ஓடிப்போயிருக்கும்படி நான் மோசியை கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அவைகள் உங்களுக்கு இரத்த பழி வாங்குறவனுடைய கைக்கு தப்பி போயிருக்கத்தக்கதாக அடைக்கலமாக இருக்கும் அந்த பட்டணங்களில் ஒன்றிற்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒலிமு வாசலில் நின்று கொண்டு அந்த பட்டணத்தினுடைய மூப்பரின் செவியில் கேட்க தன் காரியத்தை சொல்வானாக அப்பொழுது அவர்கள் அவனை தங்களிடத்தில் பட்டணத்துக்குள்ளே சேர்த்து கொண்டு தங்களோடு குடியிருக்க அவனுக்கு இடம் கொடுக்க கெடவர்கள் பழி வாங்குகிறவன் அவனை தொடர்ந்து வந்தால் அவன் பிறனை முற்பகை நின்று அறியாமல் கொண்டதினால் அவனை இவன் கையில் ஒப்புக்கூடாதிருக்க வேண்டும் நியாயம் விசாரிக்கும் சபைக்கு முன்பாக அவன் நிற்கும் வரைக்கும் அந்நாட்களில் இருக்கிற பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் வரைக்கும் அவன் அந்த பட்டணத்திலே குடியிருக்க கடவன் பின்பு கொலை செய்தவன் தான் விட்டோடி போன தன் பட்டணத்திற்கும் தன் வீட்டிற்கும் திரும்பி போக வேண்டும் என்று சொல் என்றார் அப்படியே அவர்கள் நப்தலியின் மலை தேசமான கல்லேயாவிலுள்ள கே தேசயம் மலை தேசத்துள்ள எபிரோனாகிய கீரியாத் அர்பாவையும் ஏற்படுத்தினார்கள் எரிகோவில் இருக்கும் யோர்தானுக்கு அக்கறையான கிழக்கிலே ரூபன் கோத்திரத்திற்கு இருக்கும் சமபூமியின் வனாந்திரத்திலுள்ள பேசரையும் காத் கோத்திரத்திற்கு இருக்கும் கீழயாத்தில் உள்ள ராமோத்தையும் மனாசே கோத்திரத்திற்கு இருக்கும் உள்ள கோலானையும் குறைத்து வைத்தார்கள் கைப்பசகாய் ஒருவனை கொண்டவன் எவனோ அவன் சபைக்கு முன்பாக நிற்கும் வரைக்கும் பழிவாங்கிறவன் கையினால் கையினால் ஓடி ஓடிப்போய் ஒதுங்கும்படி இஸ்ரேல் புத்திரர் யாவருக்கும் அவள் நடுவே தங்கி தங்குகிற பிரதேசிக்கும் குறிக்கப்பட்ட பட்டணங்கள் இவைகளை யோசுவாவின் புத்தகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று அப்பொழுது லேவியரின் வம்சப்பிதாக்களின் தலைவர் கானான் தேசத்தில் இருக்கிற சீலோவிலே விலை ஆசிரியன் ஆகிய எலியாசரிடத்திலும் நூனின் குமார் ஆகிய யோசுவாவின் இடத்திலும் இஸ்ரேல் புத்தருடைய கோத்திர பிதாக்களில் உள்ள தலைவரிடத்திலும் சேர்ந்து வந்து நாங்கள் குடியிருக்கும் பட்டணங்களையும் எங்கள் மிருக ஜீவனுக்காக வெளிநிலங்களையும் எங்களுக்கு கொடுக்கும்படி கத்தர் மோசை கொண்டு கட்டளையிட்டாரே என்றார்கள் கத்தருடைய வாக்கின்படி இஸ்ரேல் புத்திரர் தங்கள் சுதந்திரத்திலே லேவியருக்கு பட்டணங்களையும் அவைகளின் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் கோஹாத்தியரின் வம்சங்களுக்கு சீட்டு விழுந்தது அந்த சீட்டின்படி லேவியரில் ஆச்சாரியனாகிய ஆரோனின் குமாருக்கு யூதா கோத்திரத்திலும் சிமியோன் கோத்திரத்திலும் பெனிமின் கோத்திரத்திலும் கிடைத்த பட்டணங்கள் பதிமூன்று கோகாத்தின் மற்ற புத்தருக்கு இப்ராஹிம் கோத்திரத்தின் வம்சங்களுக்குள்ளும் தான் கோத்திரத்திலும் மனாசையின் பாதி கோத்திரத்திலும் சீட்டினால் கிடைத்த பட்டணங்கள் பத்து கெர்சோன் புத்தருக்கு இசக்கார் கோத்திரத்தின் வம்சங்களுக்குள்ளும் ஆசியர் கோத்திரத்திலும் நப்தலி கோத்திரத்திலும் பாசானில் இருக்கிற மனாசேயின் பாதி கோத்திரத்திலும் சீட்டினால் கிடைத்த பட்டணங்கள் பதிமூன்று மிராரி புத்தருக்கு அவர்கள் வம்சங்களின்படி ரூபன் கோத்திரத்திலும் காந்த் கோத்திரத்திலும் செபிலோன் கோத்திரத்திலும் கிடைத்த பட்டணங்கள் பன்னிரண்டு இந்த பட்டணங்களையும் அவைகளின் வெளிநிலங்களையும் இஸ்ரேல் புத்திரர் கத்தர் மோசை கொண்டு கட்டளைட்டபடியே சீட்டு போட்டு லேவியருக்கு கொடுத்தார்கள் லேவியன் குமாரில் முதலாம் சீட்டை பெற்ற கோகாத்தியரின் வம்சங்களிலே இருக்கிற ஆரோனின் குமாரருக்கு யூதா புத்திரின் கூத்திரத்திலும் சிமியோன் புத்திரின் கூத்திரத்திலும் அவர்கள் கொடுத்தவைகளும் பேர் பேராக சொல்லப்பட்டவர்களான பட்டணங்களின் நாமங்கள் ஆவன யூதாவின் மலை தேசத்தில் ஆனாக்கின் தாப்பனாகிய அர்பாவின் பட்டணமான இபிரோனையும் அதை சூழ்ந்த வெளிநலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் பட்டணத்தைச் சேர்ந்த வயல்களையும் அதன் பட்டிகளையும் எப்புநோயின் குமாரனாகிய காலேபுக்கு காணாட்சியாக காணி ஆட்சியாக கொடுத்தார்கள் இப்படியே கொலை செய்தவனுக்கு கடைக்கல பட்டணமான பட்டணமாக ஆசாரினின் ஆகிய ஆரோனின் குமாரருக்கு எபிரோனையும் அதன் வெளிநலங்களையும் லிப்னாவையும் அதன் வெளிநலங்களையும் யாத்திரையும் அதன் வெளிநலங்களையும் எஸ்தமோ வாவையும் அதன் வெளிநலங்களையும் ஓலோனையும் அதன் வெளிநலங்களையும் தெபீரியும் அதன் வெளிநலங்களையும் ஆயனையும் அதன் வெளிநலங்களையும் யுத்தாவையும் அதன் வெளிநலங்களையும் பெத்மிமேஷையும் அதன் வெளிநலங்களையும் கொடுத்தார்கள் அந்த இரண்டு கோத்திரங்களில் இருக்கிற பட்டணங்கள் ஒன்பது பெனிமின் கோத்திரத்திலே அவர்களுக்கு கிபியோனையும் அதன் வெளிநலங்களையும் கேபாவையும் அதன் வெளிநலங்களையும் ஆனதோத்தையும் அதன் வெளிநலங்களையும் அஸ்மோனையும் அதன் வெளிநலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு ஆசாரியனான ஆசாரியரான ஆரோனுடைய குமாரின் பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளிநலங்கள் உட்பட பதிமூன்று லேவியரான கோகாத்தின் புத்தரின் மீதியான அவர்களுடைய மற்ற அம்சங்களும் வம்சங்களுக்கு எப்ராஹிம் கோத்தரத்தில் அவர்களுக்கு பங்கு விதமாக அவர்கள் கொடுத்த பட்டணங்கள் ஆவன கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமான எப்ராஹிமின் மலை தேசத்தில் இருக்கிற சீஹெமையும் அதன் வெளிநிலங்களையும் கேசரையும் அதன் வெளிநிலங்களையும் கிப்சாயிமையும் அதன் வெளிநிலங்களையும் பெத்தோரானையும் அதன் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு தான் கோத்திரத்திலே எல் அதன் வெளிநிலங்களையும் கிபெத்தோனையும் அதன் வெளிநிலங்களையும் ஆயலோனையும் அதன் வெளிநிலங்களையும் காத்திரி மோனையும் அதன் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு மனாசையின் பாதி கோத்திரத்திலே தானாகையும் அதன் வெளிநிலங்களையும் காத்திரி மோனையும் அதன் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் இரண்டு கோகாத் புத்தரின் மீதியான வம்சங்களுக்கு உண்டான பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளிநலங்கள் உட்பட்ட உட்பட பத்து லேவியரின் வம்சங்களில் கெர்சோன் புத்தருக்கு மனாசையின் பாதி கோத்தரத்தில் கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமான பாசானில் உள்ள கோலானையும் அதன் வெளிநலங்களையும் பெய்யஸ்திராவையும் அதின் அதன் வெளிநலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் இரண்டு இசக்காரின் கோத்தரத்திலே கிசோனையும் அதன் வெளிநலங்களையும் தாபாராத்தையும் அதன் வெளிநிலங்களையும் எர்மூத்தையும் அதன் வெளிநிலங்களையும் என் கானேமையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார் எந்த பட்டணங்கள் நாலு ஆசிரியரின் கோத்தரத்திலே மிஷாயாலையும் அதன் வெளிநிலங்களையும் அக்தோனையும் அதன் வெளிநிலங்களையும் எல்காத்தையும் அதன் வெளிநிலங்களையும் ரேகோ பையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு நத்தலை கோத்தரத்திலே கொலை செய்தவனுக்கு கடைக்கல பட்டணமான உள்ள கேதேசையும் அதன் வெளிநிலங்களையும் அம்மோத்தோரையும் அதன் வெளிநிலங்களையும் கர்தானையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் மூன்று கெர்சோனியருக்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான பட்டணங்களெல்லாம் அவைகளின் வெளிநலங்கள் உட்பட பதிமூன்று மற்ற லேவியராகிய மெராரி புத்தரின் புத்த வம்சங்களுக்கு செபலோன் கோத்திரத்திலே யொக்கானியாமையும் அவன் அதன் வெளிநலங்களையும் கர்தாவையும் அதன் வெளிநிலங்களையும் திம்னாவையும் அதன் வெளிநலங்களையும் நகலாலையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு ரூபன் கோத்திரத்திலே பேசரையும் அதன் வெளிநலங்களையும் யாகசாவையும் அதன் வெளிநலங்களையும் மோத்தையும் அதன் வெளிநலங்களையும் நெபா காத்தையும் அதன் வெளிநலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு காத் கோத்திரத்திலே கொலை செய்தவனுக்கு கடைக்கல பட்டணமாக கிளையாத்தில்ல ராமோத்தையும் அதன் வெளிநலங்களையும் மக்னாய்மையும் அதன் வெளிநலங்களையும் எஸ்போனையும் அதன் வெளிநலங்களையும் யாசேரையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு இவைகளெல்லாம் லேவியரின் மற்ற வம்சங்களாகிய மெராரி புத்தருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த பட்டணங்கள் அவருடைய பங்கு வீதம் பன்னிரண்டு பட்டணங்கள் இஸ்ரேல் புத்தருடைய காணி ஆட்சியின் நடுவில் இருக்கிற லேவியரின் பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளி நிலங்களுக்குட்பட நாற்பத்தி எட்டு இந்த பட்டணங்களில் ஒவ்வொன்றுக்கும் அதை சூழ்ந்த வெளி நிலங்கள் இருந்தது எல்லா பட்டணங்களுக்கும் அப்படியே இருந்தது இந்த பிரகாரமாக கத்தரை சிறுவிலுக்கு கொடுப்பேன் என்று அவருடைய பிதாக்களுக்கு ஆணையற்ற தேசத்தையெல்லாம் கொடுத்தார் அவர்கள் அவைகளை சுதந்திரத்துக் கொண்டு அவைகளிலே குடியிருந்தார்கள் கத்தர் அவருடைய பிதாக்களுக்கு ஆணையற்றபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாறை பண்ணினார் அவருடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை அவர்கள் எல்லாம் கத்தர் அவர்கள் கையில் ஒப்புக் கொடுத்தார்